திருவாரூர் ஆழி தேர் திருவிழா இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளதால் தேரோடும் வீதிகளில் உள்ள பள்ளிகளில் உள்ள தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வு எழுத செல்ல இடையூறு இன்றி போக்குவரத்து பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேட்டி. திருவாரூரில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி திருக்கோவில் ஆழி தேரோட்டம் வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை தொடங்கி மாலை வரை நடைபெறவுள்ளதால் தேர் திருவிழா நாளன்று வெளிமாநிலம், வெளி மாவட்டம், திருவாரூர் மாவட்ட மக்கள், பக்தர்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்வதாலும் தேர் திருவிழா நாளில் அரசு பொதுத் தேர்வு நடைபெறுவதால் அது தொடர்பாக மாவட்ட காவல்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு பணி, சாலை போக்குவரத்து மற்றும் குற்றத்தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், வரும் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீ தியாகராஜர் கோவில் ஆழி தேர் திருவிழா நடைபெறுவதால் பாதுகாப்பு பணிக்காக சுமார் இரண்டாயிரம் காவலர்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். குற்றங்களை தடுக்க சீருடை இல்லாமல் பத்து குற்ற தடுப்பு அணிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தவும் போக்குவரத்தை மாற்று பாதையில் செலுத்தவும் நூற்றி ஐம்பது போக்குவரத்து காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேரோடும் நான்கு வீதிகளிலும் உயர் கண்காணிப்பு கோபுரங்கள் மற்றும் சிசிடிவி, ட்ரோன் கேமராக்கள், மொபைல் கேமராக்களில் என கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேரோடும் நான்கு வீதிகளில் அருகில் தேர்வு மையங்கள் உள்ளதால் அரசு பொதுத் தேர்வு எழுத வரும் மாணவ மாணவிகள் இருசக்கர வாகனத்தில் செல்வதற்கு இடையூறு இன்றி எந்தவித தடையும் இல்லாமல் போக்குவரத்து பாதுகாப்பு பணிகள் செய்து தரப்படும். கனரக வாகனங்கள் நகருக்குள் வர அனுமதி கிடையாது. மேலும் தேரோட்டத்தின் போது தள்ளுமுள்ளு ஏற்படாமல் அமைதியான முறையில் வடம் பிடித்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
திருவாரூர் நகரத்தில் வந்து வரும் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வரும் வியாழக்கிழமை ஆழித்தேரோட்டம் நடைபெற இருக்கிறது அருள்மிகு தியாகராஜர் திருக்கோயில் உள்ள. ஸோ அதனால் அதற்கான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் காவல்துறை சம்மந்தப்பட்டது இது. அன்றைய தினம் வந்து ஒரு காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று கூடுதல் கண்காணிப்பாளர், பத்தொம்போது துணை கண்காணிப்பாளர் உட்பட இரண்டாயிரம் காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் இருப்பாங்க. அதில் வந்து குற்ற செயல்களை தடுப்பதற்கென்று ஒரு பத்து குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பத்து குழுக்கள்லையும் வந்து சாதாரண சீருடையில் நூறு காவலர்கள் இருப்பாங்க. இது இல்லாமல் ஒரு கூடுதல் கண்காணிப்பாளர், ஒரு துணை கண்காணிப்பாளர் உட்பட நூற்றி ஐம்பது காவலர்கள் போக்குவரத்து மற்றும் வாகனம் நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட வேலைகளை அவங்க செய்வாங்க. அன்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை, இந்த கனரக வாகனங்களுக்கும் நார்மல் போக்குவரத்திற்கும் என்ன விதமான வசதிகள் செய்து இருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் கனரக வாகனங்கள் எதுவுமே வந்து அன்றைக்கு திருவாரூர் நகரத்துக்கு வரக்கூடாது. இது இல்லாமல் அங்கங்கே சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் மூலமாக குற்றத்தடுப்பு நடவடிக்கைக்கு தடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வள தேர் வரக்கூடிய நான்கு வீதிகள்லையும் நான்கு காவலர் உதவி மையங்கள் துவக்கப்பட உள்ளது. மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குற்றத்தடுப்பு சம்பந்தமாக பெண்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அதே மாதிரி குழந்தைகளுக்கு கையில் பேண்டு, அவங்களோட தாய் தந்தையரோட செல் நம்பரை எழுதி விடுவாங்க. சப்போஸ் மிஸ் ஆனாங்கன்னா உடனே அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்கள் குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்கு அதற்கு ஏதுவாக இருக்கும். அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு தேர்வு நடைபெறுகிறது. அந்த அரசு தேர்வுக்கு வரக்கூடிய மாணவ மாணவியர்கள் எவ்வளோ எவ்வித சிரமமும் பட வேண்டாம். நீங்கள் இரண்டு சக்கர வாகனத்திலேயே உங்களுடைய மையத்திற்கு வந்து தாராளமாக செல்லலாம். குறிப்பாக ஜிஆர்எம் பள்ளி மற்றும் விஎஸ் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சென்டருக்கு அவங்க டைரெக்டாக இருசக்கர வாகனத்திலே செல்வதற்கு அனைத்து காவலர்களுக்கும் அங்கே எங்கெங்கே தடுக்கிறாங்களோ அனைத்து காவலர்களுக்கும் அது சம்பந்தமாக அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த பார்க்கிங் இஷ்யூ வந்தது. அதை சீர்திருத்தம் பண்ணி இந்த தடவை வந்து பொதுமக்கள் ஒத்துழைப்போடு இந்த பார்க்கிங் வசதி அண்டு வெஹிக்கிள் டைவர்ஷன் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் அனைவரும் அந்த நாளில் வந்து ஒத்துழைப்பு தரும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது அந்த பிபி வந்து அலௌடு கிடையாது. விற்கிறவங்ககிட்ட தான் பறிமுதல் பண்ணிடுவோம். பறிமுதல் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருந்து முடிஞ்ச பிறகு கையில் கொடுத்து விட்டுருவோம். இங்கே எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. எந்த வித மாணவர்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் இருக்காது. பின்னாடி தான் பார்க்கிங்கு. நம்ம முன்னாடி ஸ்கூலுக்கு முன்னாடி எந்த பார்க்கிங் நம்ம கொடுக்கல. எந்த வித ஒரு நிசப்தமாக தான் இருக்கும். பின்னாடி இதுக்கு வரும்போது ஆல்மோஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சு போகும். இப்போ ஒரு மணி கிடையாது. எக்ஸாம் முடி ஒரு மணி வரைக்கும் எந்த சவுண்டு, ஏன்னா தேர் இங்கே வரப்போகிறது கிடையாது. ஒரு மணிக்கெல்லாம் இங்கே வர ஒரு மணிக்கு மே ஒரு மணிக்கு தான் இங்கே வரும். ஸோ அதனால் அது வரைக்கும் இங்கே வேலையே கிடையாது. ஸோ வேலை பூரா வந்து தேர் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் அந்த ஸ்வீட் கடை இருக்குல்ல, அங்கேயும் தான் நமக்கு வேலை. ஸோ அந்த ஸ்ட்ரெச் தான் வேலை. ஸோ அதனால் இங்கே வர்ற எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் அவங்களுக்கு இருக்காது.
அதிர்வேட்டு முழங்க தான் கிளம்பும். அது கடந்த ஆண்டு வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி ஒரு அது இந்த வருஷம் அனுமதி உண்டா?
இல்லை, போன முறை கொடுத்துட்டாங்க. மூணாவது வருஷம், போன வருஷம் வெடிச்சாங்க.
நம்ம பொதுமக்களோட ஆவல்.
போன வருஷம்
அந்த
கலங்காம அது
போன வருஷம் வெடிச்சாங்க சார்.
அந்த
பாதுகாப்பான
வெடிச்சாங்க.
மூணாவது வருஷம் தான், போன வருஷம் வெடிச்சாங்க.
வேட்டு போட்டு தான் கிளம்பும் சார்.
அதே அதாவது இந்த இதெல்லாம் வந்து அந்த ஆகம விதிகள் இதெல்லாம் கடைபிடிக்கிறதுல நம்ம ஒன்றும் தடையெல்லாம் கிடையாது.
உள்ளது உள்ளது கலங்கலாம்.
அவங்க நம்ம கோயில் நிர்வாகத்திட்ட நாங்கள் பேசி
சார், பர்சனலாக ஒரு விஷயம் சார். இந்த ப்ரெஸ்ஸு வந்து உள்ளே போகிறது வெளில வரதுலாம் நிறையா சிக்கல் இருக்குது சார். அந்த ரோப்பில் விஐபி இல்லை இல்லை சார்,
நான் போகிறதுக்கே சிக்கல்
இல்லை சார், இல்லை சார்.
அதே கொஞ்சம் ஏன் இல்லை இல்லை இருங்க கொஞ்சம்.
பார்க்கிங்கு இந்த மாதிரி ஏரியாக்கள் டைவர்ஷன் வந்து நம்ம கா போக்குவரத்து இவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த தடவை எந்த பிரச்சனையும் நாங்கள் அதில்.
சரி சார். இல்லை, இந்த ப்ரெஸ்ஸுன்னு ஒரு ஐடி.
இல்லை.